Sathiyavasanam, இது தேவனின் வசனம். Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நிகழ்ச்சியில் Bagavathar Vedanayagam Sastriar அவர்கள் செய்தியை வழங்குகிறார்கள்.
அருமையானவர்களே, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே நமது அருமை ஆண்டவராகிய இயேசு சொன்ன இரண்டு குமாரர்களை குறித்த உவமையிலே முதலாவது செய்தியை நாம் கேட்டோம். இன்றைய நாளில் இரண்டாவது செய்தி, அதன் தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பதாம் வசனம். இளையவனிடத்தில் தகப்பன் வந்து அப்படியே சொன்னான். எப்படியே? இருபத்தி எட்டாம் வசனத்தின் பிந்திய பாகத்திலே நாம் பார்க்கிறது போல, மகனே நீ போய் இன்றைக்கு என் திராட்சை தோட்டத்திலே வேலை செய். அப்படியே சொன்னான். அவன் என்ன சொன்னான்? போகிறேன் ஐயா என்று சொல்லியும் போகவில்லை. உதட்டிலே பணிந்தான், ஆனால் உள்ளத்திலே மறுத்தான். இதுதான் அவனை பற்றி நாம் பார்த்த காரியம். ஆகவே சொல்லியும் செய்யார் கயவர் என்கிற கயவன் கூட்டத்திலே இவனை பார்த்தோம். கொடுப்பேன் என்று சொல்லியும் கொடாதிருக்கிற வஞ்சகனைப் போல செய்வேன் என்று சொல்லியும் செய்யாத ஒரு வஞ்சகன் என்று நாம் இவனை பார்த்தோம். அது மாத்திரமல்ல, இவன் தேவனுடைய சித்தத்தை செய்ய தவறி போனவன், அதாவது தகப்பனுடைய பிரியத்தை செய்ய தவறி போனவன்.
இதை நாம் பார்த்தோம். இந்த உவமையிலே நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்க்க தலைவர்களை பற்றி பேசுறாருங்க. அது மார்க்க தலைவர்களுக்கு தெரியும். இதற்கு பிறகு இன்னொரு உவமையும் ஆண்டவர் சொல்றார். இருபத்தி ஓராம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு வசனங்களிலே பார்த்தால் மார்க்க தலைவர்களுக்கு தெரியுது ஆண்டவர் இவர்களை பற்றி தான் சொல்றாருன்னு. பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் அவருடைய உவமைகளை கேட்டு, ரெண்டு உவமை சொல்றார், இது முந்தின உவமை. அவர் சொன்ன உவமைகளை கேட்டு தங்களை குறித்து சொல்லுகிறார் என்று அறிந்து, இந்த மனுஷன் நம்ம தாண்டா தாக்குறான் தெரியுது மார்க்க தலைவர்களுக்கு, அறிந்து அவரை பிடிக்க வகை தேடினார்கள். ஆகிலும் ஜனங்கள் அவரை தீர்க்கதரிசி என்று எண்ணினபடியினால் அவர்களுக்கு பயந்திருந்தார்கள். அவரை பிடிக்க வகை தேடினார்கள். வெளித்தோற்றத்திலிருந்து பார்த்தாங்க, இந்த இயேசுநாதரை பிடித்து சிலுவையில் அறைவதற்கு காரணமே என்னன்னா, இவர் இந்த மார்க்க தலைவர்களை ஸ்பேர் பண்ணலை, அவர்களை நேருக்கு நேராய் கடிந்து கொண்டார். அதுதான் கோபங்க. மேலிடத்தை தொட்டா கஷ்டம் தானுங்களே, எப்பொழுதுமே எல்லாருக்குமே அப்படிதான். எங்கேயும் பேசிக்கலாம் கீழ்மட்டத்தில், மேலிடத்தை கொஞ்சம் தாக்கணும் தொட்டோம் என்றால் கஷ்டம். இயேசுவின் காலத்தில் அப்படிதான் மார்க்க தலைவர்கள் மேலிடம் அவர்களை தொட்டார். இவனை உயிரோட வைக்காதடா, இவனை சாகடிக்கணும்னுட்டான். ஆகவே பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் தங்களை பற்றித்தான் இவர் சொல்லுகிறார் என்று உணர்ந்து அவருக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள். ஆகவே இந்த உவமை ஆண்டவர் மார்க்க தலைவர்களை குறித்து சொன்ன உவமை தான். உள்ளத்திலே நீங்க வேறு விதமா இருக்கிறீங்கப்பா, உதட்டில தான் உங்களுடைய ஆராதனை, உதட்டில தான் உங்களுடைய தொழுகையெல்லாம். தேவனுடைய சித்தத்தை செய், கர்த்தருக்கு பிரியமானதை செய். இந்த ரெண்டாவது மகனிடத்துல இன்னொரு குற்றம் என்ன தெரியுங்களா? வெளிப்படையா தெரியாம போனாலும் அந்த உற்று கவனித்தா நம்ம அதை பார்க்கலாம். தகப்பன் எப்படி மகனை அணுகுகிறான்? மகனே, நீ போய் இன்றைக்கு என் திராட்சை தோட்டத்திலே வேலை செய். முதல் மகனிடத்தில் அப்படி சொன்னா, இரண்டாவது மகனிடத்தில் அப்படியே சொன்னான்னு தான் இருக்கு. ஆகவே இப்போ தகப்பன் மகனிடத்திலே மகன் என்கிற உறவிலே வரான். ஆனால் இவன் எந்த உறவிலே பேசுறான் பார்த்தீங்களா? அதற்கு அவன் போகிறேன் ஐயா என்று சொல்லியும் போகவில்லை. போகிறேன் ஐயா. ஆங்கில வேதாகமத்திலே yes sir I will, yes sir, yes my father அப்படி சொல்லப்படலை, எஸ் சார். ஆகவே என்னன்னா, இங்க தகப்ப மகன் என்கிற உறவிலே அவனை அணுகும் பொழுது இவன் எப்படி அணுகி இருக்கணும்? தகப்பன் என்கிற உறவிலே தான் தகப்பனை அணுகி இருக்கணும். அவன் மகன் என்கிற உறவிலே தகப்பன் மகனை அணுகும் பொழுது இவனோ எஜமானன் என்கிற உறவிலே தகப்பனை அணுக முயற்சிக்கிறான். ஆகவே அவன் உதட்டிலே பணிந்தான், உள்ளத்திலே மறுத்தான். மாத்திரமல்ல, தகப்பனோடு தனக்கு இருந்த உறவை மறுத்தான். தகப்பனோடு இருக்கிற உறவை மறுத்தான். ஒரு விதத்திலே சொல்ல போனால் இன்றைக்கு நமக்கு ஆண்டவரோடு பல உறவுகள் இருக்கிறது. முன்னே நான் பேசின பொழுதும் கூட அந்த உறவுகளையெல்லாம் நான் பேசியிருக்கிறேன். அவர் நம்முடைய தகப்பன், அவர் நம்முடைய தாய், அவர் நம்முடைய சகோதரன், அவர் நம்முடைய சிநேகிதன், அவர் நம்முடைய குரு, அவர் நம்முடைய ஞான மனவாளன். மாத்திரமல்ல, அவர் நம்முடைய எஜமானன், நாம் அவருடைய அடிமைகள். இன்றைக்கு அநேகருக்கு இந்த உறவை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன்றாங்க அநேக விசுவாசிகள். அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. யாருங்க சொன்னா நம்மெல்லாம் அடிமைகள்னு? கிடையாது. ஆனால் பவுலடியார் ரொம்ப தெளிவாக தன்னுடைய நிருபத்திலே நாம் ஆண்டவருடைய அடிமைகள் என்று பேசுகிறார். ஆனால் ஏனோ மக்களுக்கு இன்றைக்கு அந்த ஒரு உறவை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் இருக்கின்றார்கள். அது மிகவும் வருந்தத்தக்கதான காரியம். நான் அநேக வேளைகளிலே நினைப்பதுண்டு, ஒருவேளை இது அவர்களுக்குள்ளே இருக்கிற சுயநீதியினாலே அப்படி அவர்கள் நினைக்க முற்படுகிறார்களோ என்று நான் நினைப்பதுண்டு. அந்த தாழ்மை என்பது இல்லாத காரணத்தினாலே இந்த எண்ணம் வருதா? ஏங்க அப்படி வருது? முற்காலத்திலங்க பக்தர்கள் பாடினார்கள். எனக்கு இன்னொரு பாடல் ரொம்ப பிரியம். அந்த பாடல் என்ன வரும் தெரியுமா? வந்தாலும் இயேசுவே வாரும் இதில், மைந்தர்கள் கூடும் இந்நேரத்தில், பக்தி இல்லை எங்களுக்கு சாம்பலும் தூசியும், கர்த்தரே கருணை கூர்ந்து தந்திடும் சர்வாயுதம், புத்தியாக யுத்தம் செய்திட தேவா, புத்தியாக யுத்தம் செய்திட வந்தாலும் இயேசுவே வாரும் இதில், மைந்தர்கள் கூடும் இந்நேரம் அதில். அந்த பாடல்கள் எல்லாங்க இன்றைக்கு மறந்துட்டாங்க, பாடுறது இல்லைங்க. அதனால தான் இந்த சத்தியம் தெரியறதில்லை. நான் அப்படிதான் நினைக்கிறேன். பக்தி இல்லை எங்களுக்கு, சாம்பல் ஐயா, நாங்கள் தூசிகள் ஐயா. நீ என்ன சொல்ற? அடிமைன்னு சொல்ல நீ தயங்குகிற. ஆனால் அவங்க சொன்னாங்க, அதை விட கீழே பேசுறான். நாங்கள் சாம்பல் ஐயா, நாங்கள் தூசிங்க ஐயா. அடிமைன்றதாவது பரவாயில்ல, அதை விட கீழே தங்களை வைத்து பரிசுத்தவான்கள், பக்தர்கள், அந்நாளிலே நீதிமான்கள் பாடினாங்க. இன்றைக்கு உனக்கு அதை அங்கீகரிக்க மனதில்லையே. இப்பாடல்களை எல்லாம் மறந்துவிட்ட காரணத்தினால் அந்த நிலை வந்துவிட்டதோ? பவுலடியார் சொல்லுகிறார், ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். தேவனுக்கு அடிமைகள் ஆனதால். அப்புறம் எப்படி சொல்லுவேன் நம்ம தேவனுக்கு அடிமைகள் இல்லை, ஆண்டவருக்கு அடிமைகள் இல்லைன்னு? இப்ப பவுல் அப்போஸ்தலன் தப்பிதமாக எழுதி வச்சிட்டாரு. நீ வேத வசனத்தை நம்பினா இதை நம்பணும் இல்லையா? அருமையானவர்களே, தேவனோடு நமக்கு இருக்கிற பல உறவுகள், அதிலே ஒன்று என்ன? அவர் நம்முடைய எஜமானன், நாம் அவருடைய அடிமைகள். அது உண்மைதான். ஆனால் ஒன்று என்ன தெரியுமா நம்ம கவனிக்கணும்? தேவன் நம்மை எந்த அணுகுமுறையிலே அணுகுகிறாரோ அதற்கேற்றவாறு நாமும் அவரை அணுகணும். நம்மை பணியாட்கள் என்று சொல்லி அணுகும்போது நாம் எஜமானன் என்கிற முறையிலே அவரை அணுகுவது சரியாகும். ஆனால் அவர் நம்மை பிள்ளைகள் என்று அணுகும்போது நாம் அவர்களை தகப்பன் என்கிற முறையிலே தான் அணுக வேண்டும். அதுதான் முறை, அதுதான் வழி, அதுதான் செய்ய வேண்டிய ஒரு காரியம். அவர் உன்னை மகனே என்று அழைக்க நீ அவரை எஜமானனே என்று அழைத்தால் அது தவறு இல்லை. அவர் எஜமானனும் கூடத்தான். ஆனால் இடம், அந்த இடம் அதை அனுமதிக்காது. அவர் மகனே என்று சொல்ல நீ தகப்பனே என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் இங்கே இந்த மகனுடைய காரியத்திலே முரண்பாடாய் பேசுகிறார். மகனே என்று அன்போடு தகப்பன் அழைக்கும் பொழுது இவனோ எஜமானன் என்கிற நிலைமையிலே அணுகி ஐயா என்று சொல்லுகிறான். அதாவது மாய்மாலம். ஒரு வீட்டிலே ஒரு பணியாள் மகன் இருக்கிறான்.
மகன் தகப்பனோடு கூட இருக்கிற அந்த உறவினாலே, அன்பினாலே அவன் சில வேளையிலே தகப்பனோடு உரிமைகளை கொண்டாடுவான். ஆனால் பணியாள் வேலையாள் அப்படி கொண்டாட முடியாது. அவன் தன்னை மிகவும் தாழ்மைப்படுத்தித்தான் பேசுவான், தாழ்மைப்படுத்தித்தான் நடந்து கொள்ள வேண்டும். இவன் ஏதோ தகப்பனை அவரோடு பேசும் பொழுது ஒரு எஜமானனை மதிக்கிற அளவுக்கு அதிகமாய் மதிப்பது போல அந்த மகன் நடிக்கிறான். மகன் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிற நிலையிலும் அதிகமாய் வேலையாள் எஜமானனுக்கு கீழ்ப்படுகிற நிலை இல்லைங்களா? தகப்பனுக்கு மகன் கீழ்ப்படுகிறான். அந்த கீழ்ப்படுகிற நிலையை பார்க்கும் பொழுது வேலைக்காரன் எஜமானனுக்கு அதிகம் கீழ்ப்படுகிறான். ஆகவே இவன் தகப்பனிடத்தில் பேசும் பொழுது ஒரு எஜமானனை போல பேசுகிறதினால் தன்னுடைய கீழ்ப்படிதலின் நிலை அதிகம் என்பது போல காட்டுறான். ஆனால் உண்மையிலே அவனுடைய கீழ்ப்படிதல் நிலை அதிகம் இல்லையே. மகன் தகப்பன் என்கிற அந்த உறவிலே இருக்க வேண்டிய அந்த கீழ்ப்படிதலும் கூட அவனிடத்தில் இல்லையே. மிகுந்த கீழ்ப்படிதலை உள்ள ஒரு நிலையிலே தன்னை வைத்து பேசுகிறான். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு நமக்கு ஆண்டவரோடு இருக்கிற அனைத்து உறவுகளையும் சரியான விதத்திலே நாம் காத்து கொள்ளுகிற மக்களாக இருக்க வேண்டும். அவருடைய பிள்ளைகள் என்றாலும் சரி, அவருடைய ஞான மனையாட்டி என்றாலும் சரி, அவருடைய சிநேகிதர்கள் என்றாலும் சரி, அவருடைய சகோதரன் என்றாலும் சரி, அவருடைய பணியாட்கள் என்றாலும் சரி, அந்த உறவை சரியான விதத்திலே சரியான வழியிலே நாம் செயல்படுத்த வேண்டும். இந்த மகனைப் போல முரண்பாடான விதத்திலும் வழியிலும் நாம் தேவனோடு நமக்கு இருக்கிற உறவுகளை செயல்படுத்தக்கூடாது. அந்த உண்மையையும் கூட இந்த இளைய மகனுடைய காரியத்திலே நாம் பார்க்கிறோம். உதட்டிலே பணிந்தான், உள்ளத்திலே பகைத்தான், உறவை முறித்து கொண்ட ஒரு மகனாக அவன் காணப்படுகிறான். கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கிற இளைய குமாரனுடைய உவமையின் வாயிலாய் நீர் எங்களுக்கு கற்றுத்தந்த பாடங்கள், ஆண்டவரே, எத்தனையான பாடங்களை நீர் எங்களுக்கு கற்றுத் தருகிறீர். இதற்கு வழிவகுத்த சத்திய வசன ஸ்தாபனத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சத்திய வசனத்துக்கு எங்களை உண்மையாகவே திருப்புகிற ஸ்தாபனமாக இருக்கிறது. இதை நாங்கள் உணர்ந்து சத்திய வசன ஸ்தாபனத்துக்கு நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய எங்கள் கடமைகளை நிறைவேற்றும்படியான இருதயத்தையும் எங்களுக்கு தாரும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
நீரே என்னை கைவிடாதவர், விட்டு விலகிடாதவர், வழியில் காத்து நிற்பவர். நீரே என்னை முற்றும் காத்தவர், என்னில் அன்பு கூர்ந்தவர், என்றும் மாறிடாதவர். உந்தன் நாமம் என்றும் மேன்மையானதே, உலகை என்றும் ஆளுமே, எம்மை காக்க வல்லதே. உந்தன் நாமம் இருளை ஒளிரச் செய்ததே, கவலை மறையச் செய்ததே, என்னை வாழ வைத்ததே. நீரே என்னை கைவிடாதவர், விட்டு விலகிடாதவர், வழியில் காத்து நிற்பவர். நீரே என்னை முற்றும் காத்தவர், என்னில் அன்பு கூர்ந்தவர், என்றும் மாறிடாதவர். எனக்காய் பாவம் சுமந்தீர், துயரம் அடைந்தீர், முழுதும் சகித்தீர். நிலையற்ற என் வாழ்வை மீட்டீர், என்னை அளவில்லா அன்பு செய்தீர். கரமுயர்த்தி துதி பாடி உம் பாதம் நான் பணிகின்றேன். என் கரமுயர்த்தி துதி பாடி உம் பாதம் நான் நீதி என்றும் நிலைக்கும் உந்தன் நாமம் மேன்மையாகும். நீரோ என்னை அழைத்த இந்த அழைப்பும் மேன்மையாகும். உன் கண்ணெதிரே துதி பாட ஒரு நாளை நான் காண்பேனோ. உன் கண்ணெதிரே துதி பாட ஒரு நாளை நான் காண்பேனோ. நீரே என்னை கைவிடாதவர், விட்டு விலகிடாதவர், வழியில் காத்து நிற்பவர். நீரே என்னை முற்றும் காத்தவர், என்னில் அன்பு கூர்ந்தவர், என்றும் மாறிடாதவர். உந்தன் நாமம் என்றும் மேன்மையானதே, உலகை என்றும் ஆளுமே, எம்மை காக்க வல்லதே. உந்தன் நாமம் இருளை ஒளிரச் செய்ததே, கவலை மறையச் செய்ததே, என்னை வாழ வைத்ததே. நீரே என்னை கைவிடாதவர், விட்டு விலகிடாதவர், வழியில் காத்து நிற்பவர். நீரே என்னை முற்றும் காத்தவர், என்னில் அன்பு கூர்ந்தவர், என்றும் மாறிடாதவர்.
Sathiyavasanam தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். இந்நிகழ்ச்சியில் தாங்கள் பெற்ற ஆசீர்வாத அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எமது முகவரி: Sathiyavasanam, இருபத்தி ஒன்று வெங்கட்ராமன் தெரு, கமலா இரண்டாவது சாலை, சின்ன சொக்கிக்குளம், மதுரை ஆறு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு, தென்னிந்தியா. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து இரண்டு இரண்டு ஐந்து மூன்று இரண்டு மூன்று ஒன்று ஆறு. கைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஐந்து மூன்று இரண்டு மூன்று ஒன்று ஆறு. எமது இமெயில் முகவரி info at Sathiyavasanam dot in.